வணக்கம். 2024 டிசம்பர் 2 திங்கட்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைய வானிலை அமைப்பு எங்கே நிகழ்வு இருக்கிறது, நகரும் வழித்தடம் எது, எங்கெல்லாம் வரக்கூடிய நேரங்களில் மழை பொழியப் போகிறது, நாளை நாளைய மறுநாள் மழை எங்கே, உங்கள் ஊருக்கு எப்படி, தென் மாவட்டங்களுக்கு எங்கே எப்படி, அடுத்தடுத்த நிகழ்வுகளின் எதிர்பார்ப்புகள் பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெஞ்சல் புயல் டிசம்பர் 30 சனிக்கிழமை அதிகாலை முதல் மாலை வரை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் மிக கனமழையை கொடுத்தது. இதனால் சென்னையில் பல இடங்களில் தண்ணீர் சூழ்ந்தது. அன்று மாலை பெஞ்சல் புயலானது மரக்கணத்திற்கு அருகே 6 மணி அளவில் கரையை கடக்க தொடங்கியது. இதனால் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் அதீத கனமழை தொடர் மழையாக பொழிந்தது. 24 மணி நேர தொடர் மழை காணப்பட்டது. அதிகபட்ச மழைப்பொழிவாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் 51 சென்டிமீட்டர் அதீத கனமழை வந்ததாக பதிவானது. புதுச்சேரியிலும் 50 சென்டிமீட்டர் மழை அதீத கனமழை பதிவானது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மழையாக பார்க்கப்படுகிறது. இதனால் விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் உள்ள அனைத்து ஏரிகள், ஆறுகள், அணைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. விளைநிலங்கள் கடல் போல் காட்சியளிக்கிறது. பல ஊர்களில் தொடர்ந்து 3 நாட்களாக மின்சாரம் வழங்கவில்லை. பல ஏரிகளில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்து மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். டிசம்பர் 30 மாலை 6 மணிக்கு மரக்காணம் அருகே கரையை கடக்க தொடங்கிய புயல் அன்று இரவு 11:30 மணிக்கு கரையை கடந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் புயல் முழுவதுமாக கரையை கடக்கவில்லை. பாதி நிலத்திலும் பாதி கடலிலும் தொடர்ந்து புதுச்சேரி அருகே நகராமல் டிசம்பர் 1 நேற்று காலை வரை, காலை 10 மணி வரை தொடர்ந்து நீடித்தது அதே பகுதியில். பிறகு மீண்டும் புயல் நேற்று 10 மணிக்கு நகரத் தொடங்கி முழுவதுமாக கரையை கடந்தது. இதனால் நேற்று முழுவதுமே புதுச்சேரியில் வானம் மேகமூட்டமாகவும் மழை பொழிவுமாக காணப்பட்டது. சாரல், தூறல், மிதமான மழை, சற்று கனமழை பொழிவாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று காணப்பட்டது. காற்றும் வந்து பார்த்திங்கன்னா பலத்த காற்று வீசியது. புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் வழியாக வழித்தடம் அமைத்து மேற்கு நோக்கி வந்து பார்த்திங்கன்னா இது நகர்ந்தது. இதனால் மழை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு மேற்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்டது. இதனால் இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகரும்போது வடக்கு உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தர்மபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழையின் தாக்கம் அதிகரித்தது. நேற்று மாலை அடர் மேகங்கள் திருவண்ணாமலை மீது விழுந்தது. இதனால் திருவண்ணாமலையில் மிக கனமழை கொட்டி தீர்த்தது. இன்று டிசம்பர் 2 தற்போது இன்று அதிகாலையில் படிப்படியாக இது வலுவிழந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக திருவண்ணாமலையிலிருந்து கிருஷ்ணகிரி, தர்மபுரி இடைப்பட்ட பகுதிகளை நோக்கி மேற்கு நோக்கி வந்துவதாக பயணிக்கிறது. இதனால் தற்போது அடர்ந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற மாவட்டங்களின் மீது காணப்படுகிறது. இதனால் அங்கு பலத்த மழை பொழிந்து வருகிறது. பிறகு இன்று மதியம் பெங்களூர், மைசூர் வழியாக இன்று பயணித்து கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக கனமழையை கொடுத்து பிறகு நாளை அதிகாலை டிசம்பர் 3 கர்நாடகாவில் குந்தபுரா மற்றும் மங்களூர் இடைப்பட்ட வழியாக அரபிக்கடலில் வந்து இது இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மேகக்கூட்டங்கள் திருவண்ணாமலை வழியாக திருப்பத்தூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி இன்று அதிகாலை முதல் வந்து பார்த்திங்கன்னா கனமழையை கொடுத்து வருகிறது. இரவும் கனமழை கொடுத்தது. தற்போது அதிகாலையிலும் கனமழை காணப்படுகிறது. இன்று மதியத்திற்கு பிறகு கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை பொழிய இருக்கிறது. இந்த தாழ்வு மண்டலம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும். இது போகும் பாதையில் கனமழையை கொடுத்து கொண்டே போகும். நேற்று மதியம் மாலையிலிருந்தே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. அதுபோல் மற்ற தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டது. விட்டு விட்டு மழைப்பொழிவாக வந்து இருந்தது. இதனால் இன்று அதிகாலையில் மழைப்பொழிவானது தற்பொழுது தர்மபுரி, காரியமங்கலம், காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி, பெண்ணகரம், கோபிநாத்தம், சேலம், மேட்டூர், மெச்சேரி, தாரமங்கலம், ஏற்காடு, மல்லபுரம், சித்தேரி, தொல்லகனூர், அரூர், வெள்ளப்பட்டி, அந்தியூர், கோத்தப்பட்டி, ஊத்தங்கரை போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பொழிந்து வருகிறது தற்போது அதிகாலையில். இந்த மழைப்பொழிவானது இன்று காலை 10 மணி வரை கனமழை முதல் மிக கனமழையாக அங்கு பொழியக்கூடும். பிறகு இந்த அடர்ந்த மழை மேகங்கள் கர்நாடக பகுதிகளுக்கு சென்று அங்கு காலை 10 மணி முதல் மழையை வந்து ஏற்படுத்தும். இன்று முதல் தென் தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதமான மழை முதல் கனமான மழை வந்து பார்த்தாக்க பொழியக்கூடும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழைக்கும் வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. நாளை இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலுக்கு சென்ற பிறகு PULL EFFECT RAIN என்று சொல்லக்கூடிய கிழக்கு திசை காற்றை தமிழகத்தின் வழியாக ஈர்க்கும் என்பதால் அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் விட்டு விட்டு மழை பொழியக்கூடும். ஆங்காங்கே இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக இருக்காது. அதுபோல இது வட இந்திய குளிர்காற்றும் தென்னிந்திய பெருங்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் வழியாக இது சென்று அங்கே சந்திப்பை ஏற்படுத்தி ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தமிழ்நாடு முழுவதுமே, அதாவது தென் மாவட்டங்களான மதுரையிலிருந்து சென்னை வரை ஆங்காங்கே விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும் டிசம்பர் 4 வரை.
அடுத்த சுற்று மழைப்பொழிவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6, 7 எல்லாம் மழை இருக்கும். காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை காணப்படும். மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தாக்கா ஒரு நல்ல மழைப்பொழிவாக டிசம்பர் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்தாக்கா உருவாக இருக்குது. இதனால் தென் தமிழகம், டெல்டா, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள்லாம் ஒரு நல்ல மழை வந்து பார்த்தா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வலுப்பெறுவதற்கெல்லாம் வாய்ப்பு குறைவு. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்து மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். அடுத்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிசம்பர் 2வது வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய நிகழ்வு வர இருக்குது. அது டிசம்பர் 2வது வாரம் கடைசியில், அதாவது ஒரு 12, 13 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தென்சீன கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது அந்தமான் கடல் பகுதியில் இறங்கி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது உருவாகும். பிறகு படிப்படியாக இது வலுப்பெற்று தமிழகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா இது நெருங்கும். பிறகு இது வலுப்பெற்று புயலாகவும் மாற வாய்ப்புள்ளது. தீவிர புயலாகவும் மாற இது வாய்ப்பு இருக்கிறது. இது புயலாக மாறும் பட்சத்தில் இதற்கு இலங்கை வைத்திருக்கும் பெயரான சக்தி என்ற பெயர் சூட்டப்படும். இந்த புயலுக்கு இந்த பெயருக்கு ஏற்றாற்போல் இது சக்தி வாய்ந்த புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மழைப்பொழிவானது டிசம்பர் 14 முதல் டிசம்பர் 19 வரை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான மழைப்பொழிவு பொழிய இருக்கிறது. இது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக இருக்கும். வட மாவட்டத்திலும் இது ஒரு பெரிய மழையின் தாக்கத்தை கொடுக்கும். இந்த நிகழ்வெல்லாம் நம்ம முன்னாடியே வந்து பார்த்தாக்க சொல்லிட்டோங்க. இந்த தேதியில் உருவாகும், நம்ம சொன்ன தேதியில் கரெக்டாக உருவாகிருக்கு. நம்ம சொன்ன சொன்ன இடங்களில் வந்து பார்த்தாக்கா மழை பெஞ்சிருக்கு. நம்ம எந்த இடத்துல சொன்னோமோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்திருக்கு. அதுபோல் அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வும் வந்து பார்த்திங்கன்னா அதே போலயே வந்து பார்த்தாக்கா நடக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை இரு புயல்கள் வந்து பார்த்தாக்கா தாக்கும். நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய புயல் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தை தாக்கும்னு சொன்னோம். அதே போலயே நடந்திருக்கு. அதுக்கடுத்து நம்ம டிசம்பர் 10க்குள்ளே ஒரு புயல் உருவாகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அது டிசம்பர் 12ஆம் தேதி வந்து பார்த்தாக்கா உருவாகுது. இது நமக்கு டிசம்பர் 15, 16, 17 வரைக்கும் வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தாக்கா ஒரு தீவிர மழையை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்த போது ஒரு தீவிர புயலாகவும் இருக்க போகிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த புயலுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு இருக்கும். அது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். வட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தாக்கா மிதமான மழைப்பொழிவாக வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். ஸோ இந்த ஆண்டு பருவமழையானது நமக்கு டிசம்பர் இறுதி வரை வந்து பார்த்தாக்கா இருக்கும். கிட்டத்தட்ட ஜனவரி வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்கிறதுக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னும் நிறைய மழை இருக்குது. இன்னும் நிறைய இடத்துல வந்து பார்த்தாக்கா மழை பெய்யலைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லின்னு இருக்காங்க. ஏன்னாக்கா இப்போ வந்த மழை கூட வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தாக்கா அதிக கனமழை வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. ஆனால் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தாக்கா மழையை கொடுக்கல. வட மாவட்டங்களில் மட்டும் வந்து பார்த்தாக்கா மழையை கொடுத்துட்டு போயிருக்கு. வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் ஒரு சில பகுதிகளில். அதனால் மழையின் பற்றாக்குறை வந்து பார்த்தாக்கா நிலவுகிறது பல மாவட்டங்களில்.
அவங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த பார்த்தா மழையை கொடுக்கும். நாம் நீண்ட நாள் அறிக்கையிலே என்ன சொல்லியிருக்கோம், இந்த ஆண்டு மழைப்பொழிவானது ஒரு நாள் மழை கொடுத்தாலும் அது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக இருக்கும் சொல்லிட்டு சொன்னோம். அதே போல் வந்து பார்த்தாக்கா விழுப்புரம் புதுச்சேரியில் ஒரு நாள் மழையிலே வந்து பார்த்தாக்கா வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. நம்ம துல்லியமான வானிலை அறிக்கையை வந்து பார்த்தாக்கா அப்டேட் பண்ணிக்கின்னு இருக்கோம். டெய்லி காலை 5 மணி அளவில் நம்ம வீடியோ பதிவு போட்டுக்கின்னு இருக்கோம். நம்ம சொன்ன இடத்துல கரெக்டான மழை பெய்யுது. உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நம்மளுடைய பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள். நம்ம சொன்னது சரிதானா, கரெக்டாக நடக்குதான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னாக்கா நிறைய பேர் வந்து பார்த்தாக்கா எங்கள் பகுதியில் மழை வரல, மழை பெய்யும்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க முழு வீடியோவை பார்க்கறதே கிடையாது. அரைகுறையாக பார்த்துட்டு எங்கள் பகுதியில் மழை இல்லை, மழை பெய்யும்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா இது சொல்கிறாங்க. நாம் எந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறோமோ அங்கே தான் மழை வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நம்ம சொன்ன தேதியெல்லாம் கரெக்டாக மழை பெஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் பழைய வீடியோக்களை பார்க்கவும். நீங்கள் அந்த வீடியோவை கூட பார்க்க தேவையில்ல, அந்த டம்ப்னையில் பார்த்தாலுமே புரியும் உங்களுக்கு நம்ம சொல்கிறது 100க்கு 100 வந்து பார்த்தாக்கா உண்மை என்பது. நேற்று மாலை தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அனைத்து பகுதிகளிலும் மழை பொழிந்துள்ளது நேற்று மாலை வரை. இதில் அதிகபட்ச மழை பொழிவாக மயிலம் விழுப்புரம் மாவட்டம் 51 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. புதுச்சேரி AWS 49 centimetre, Pathukannu Puducherry 45 centimetre, Thirukkanur Puducherry 43 centimetre, Puducherry town 40 centimetre, Tindivanam Villupuram மாவட்டம் 37 சென்டிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் 35 சென்டிமீட்டர், பாகூர் புதுச்சேரி தலா வல்லம் விழுப்புரம் மாவட்டம் தலா 32 சென்டிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் 31 சென்டிமீட்டர், வளவனூர் கோலியனூர் தலா 28 சென்டிமீட்டர், விழுப்புரம் 27 சென்டிமீட்டர், செஞ்சி கெடார் விழுப்புரம் மாவட்டம் தலா 25 சென்டிமீட்டர் என அதீத கனமழை வந்து பார்த்தாக்க பதிவாகியிருக்கு நேற்று மதியம் வரை. இன்னும் வட தமிழகத்தில் வந்து பார்த்தாக்கா நிறைய இடங்கள், அதாவது கடலூர் வரை வந்து பார்த்தாக்கா நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்குங்க. இதை சொல்லணும்னா இன்றைக்கி பொழுது வரைக்கும் கூட வந்து பார்த்தாக்கா நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பட்டியல் இருக்குது. 25 சென்டிமீட்டர் வரையும் வந்து பார்த்தாக்கா நிறைய பட்டியல் இருக்குது மழை. நான் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் பேஞ்சிருக்கக்கூடிய இடத்த தான் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன். 2024 வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 1 நேற்று மதியம் வரை பெய்த மழை அளவு. இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை 394.2 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 357.6 மில்லிமீட்டர். இதுவரை தமிழகத்தில் 10% கூடுதலாக மழைப்பொழிவு காணப்பட்டுள்ளது. மறுபடியும் சொல்கிறேங்க, டிசம்பர் 2 இன்று தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா மழை பொழியக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், தேனி மற்றும் மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் இன்று ஆங்காங்கே கனமழை பொழிவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஆகவே விவசாய மக்கள் தொடர்ந்து எமது வானிலையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்டு வேளாண்மை செய்யுங்கள், பயன்பெறுங்கள். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.